நம்முடைய பல வருஷமா தோல் நோய் இருக்கா? கவலைப்பட வேண்டாம். சொரியாசிஸ் இருக்கா? கவலைப்பட வேண்டாம். நிறைய மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டாச்சு, ஆயில்கள் அப்ளை பண்ணியாச்சு, ஏதோ ரிசல்ட் தெரியலன்றீங்க, கவலைப்பட வேண்டாம். இப்போ மேல் பூச்சிக்கு ஒரு அற்புதமான ஆயில் சொல்கிறேன். அது மூலிகை பாருங்க. இந்த மூலிகை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மூலிகை பேர் தான் கிளுகிளுப்பை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு நிறைய மூலிகை பேர் இருக்கு. நரி மூலிகை, கிளுகிளுப்பை மூலிகை அப்படின்னு சொல்லிட்டு, பேய் மிரட்டி மூலிகை அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு மூலிகைகள் அழைக்கிறாங்க. ஆனால் இது பேர் வந்து கிளுகிளுப்பை. இது பார்த்தீங்கன்னாக்கா காய் நல்லா காஞ்சிருச்சுனாக்கா இப்படி ஆட்டணும் அப்படின்னு சொன்னாக்கா கிளிங் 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 சவுண்டு வரும். இந்த இலையை நம்ம பறித்து என்ன பண்ணோம், ஒரு 2 கைப்பிடி பறிச்சுக்கணும். இதோட பார்த்தீங்கன்னாக்கா ஆடு தீண்டாப்பாலை மூலிகை, அப்புறமா குப்பைமேனி மூலிகை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வெப்பாலை மூலிகை, இதெல்லாம் எடுத்து ஒரு 1 லிட்டர் தேங்காய் எண்ணெயில் போட்டு காலையில் சூரிய ஒளி வச்சு சாயந்தரம் எடுத்துடணும். காலையில் சூரிய ஒளி வச்சு சாயந்தரம் எடுத்துடணும். இப்படி 7 நாள் சூரிய படம் போட்டு அந்த ஆயில எங்கெல்லாம் உங்களுக்கு தோல் நோய் இருக்கோ, சொறி, சிரங்கு, படை, அப்புறமா எக்ஸிமா, இந்த இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா அற்புதமான ரிசல்ட் கிடைக்குங்க. 3 மாசத்துல எப்படிப்பட்ட சிவியரான சோரியாசிஸும் குணமாகும். உள்ளுக்குள்ள நீங்கள் மருத்துவ ஆலோசனை பண்ணி கண்டிப்பாக மருந்துகளை எடுக்கலாம். ரொம்ப நன்றி.